அரைச்சி விட்ட பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் நம்ம உளிச்சு எடுத்துக்கலாம். பத்து பல் பூண்டு இருந்தால் போதும், பத்து சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா தண்ணி விட்டுரும். இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் உளிச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு உங்களுக்கு அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் கரெக்டாக ஒரு பத்து பல் சேருங்க போதும். இப்போ நம்ம புளி வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான புளி சேர்க்குறேன். தக்காளி சேர்க்குறனால நம்ம புளி கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேற ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் வெந்தயம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதங்க விடலாம். நல்லா வதங்கி வரணும். இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பெருங்காயம், மஞ்சத்தூள், காரப்பொடி, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கிரேவி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேண்டாம், இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுறலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கொதிஞ்சு வந்துருச்சு குழம்பு. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அரைச்சி விட்ட பூண்டு குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா தண்ணி மாதிரி இருக்கும் குழம்பு. சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கனால எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.